Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழி, குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்னா வருகின்ற அக்டோபர் மாத பலன். தொடர்ச்சியாக அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம், தமிழ் மாத பலன் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க குரு வாரிசுகள். அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லயே திரு அருளே கிடையாது. இப்ப அக்டோபர் மாசம் என்ன மாதிரியான ஒரு பலனை பார்க்க போறோம், இந்த பனிரெண்டு ராசி இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த அக்டோபர் மாசம் வரக்கூடிய விசேஷ காலம் என்னென்ன, அனைவருக்குமே முதல் விசேஷம் பாத்தீங்கன்னா மகாலய அமாவாசை. புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய மகாலய அமாவாசைங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு அமாவாசை. இறந்த பித்ருளுக்கு கொடுக்கலன்னா அந்த அந்த மகாலய அமாவாசையில கொடுக்கும்போது அந்த சித்தார்த்தம் ஒரு அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தட்சிணாயனத்துல வரக்கூடிய அமாவாசை தான் இந்த அமாவாசை. எல்லாருமே அனைவருமே இந்த மகாலய அமாவாசையை கலந்துக்கிட்டு இறந்த முன்னோர்களுக்கு வழிபாடு பண்ணக்கூடிய காலம் இந்த காலம். அடுத்து பாத்தீங்கன்னா சிறப்பான ஒரு விசேஷம் எல்லாருமே சொல்லுவாங்க, நவராத்திரி எப்ப வரும்பாங்க. பத்து நாள் பெண் பரிவார கோயில் எல்லா கோயிலையும் பாருங்க, கொலு மேடை அமைச்சு இந்த நவராத்திரி விழாவை ரொம்ப சிறப்பா திருவிழாவாக கொண்டாடுவாங்க. அது எப்போ வருதுன்னா அக்டோபர் மாசம் மூணாம் தேதி கரெக்டா ஸ்டார்ட் பண்றது நவராத்திரி ஆரம்பம். இது ரொம்ப விசேஷமாக கண்டிப்பாக இருக்கும். இதுலயும் அனைவருமே கலந்துக்குங்க. அடுத்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய முக்கியமான விசேஷம், இது எல்லாருமே உலக லெவல்ல கொண்டாடக்கூடிய பண்டிகை பதினோராம் தேதி, அதாவது அக்டோபர் மாசம் பதினோராம் தேதி ஆயுத பூஜை. நம்முடைய தொழில் உத்தியோகம் எல்லாத்துலயுமே இறைவன் நினைச்சு ஆயுத பூஜையை வந்து சிறப்பா கொண்டாடுவாங்க. அந்த பூஜையும் சிறப்பா கொண்டாடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு விஜயதசமி, அதாவது கடைசி நாள் பன்னிரெண்டாம் தேதி அப்புறம் பாத்தீங்கன்னா விஜயதசமின்னு சொல்லுவாங்க. இந்த அதாவது இந்த நவராத்திரி கடைசி முடிவு இந்த விஜயதசமி ரொம்ப சிறப்பாக கொண்டு வா கொண்டாடுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்னாம் தேதி அனைவருக்குமே அம்மன் அருள் டிவியினர் அனைவருக்குமே தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அதாவது வரக்கூடிய அக்டோபர் முப்பத்தி ஒன்னாம் தேதி தீபாவளி பண்டிகை வருது. அனைவருமே எல்லா இறைவனுக்கும் வழிபாடு பண்ணி தீபாவளி பண்டிகை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுங்க, ரொம்ப கவனத்தோட கொண்டாடுங்க. இதுதான் இந்த மாசத்துடைய நிகழ்வுகள். முகூர்த்தம் பாத்தீங்கன்னா ரெண்டே முகூர்த்தம் தான். அக்டோபர் மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஒன்னாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. இதான் இந்த மாசத்துடைய வரக்கூடிய சுப முகூர்த்தங்கள். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, பொதுவாக தனுசு ராசி கால புருஷனுடைய ஒன்பதாவது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. எப்போதுமே பாருங்க, குடும்பத்தை பத்தியே ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா தனுசு ராசிக்காரங்க தான். ஏன்னா குடும்பம் குடும்பம்னு ரொம்ப சிந்திப்பாங்க. ஏன்னா இந்த ராசியுடைய அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா குரு பகவான வர்றாரு. இப்ப எதுலையுமே ரொம்ப நாகரிகமாக இருக்கக்கூடிய குணம், நல்ல ஒரு ஒழுக்கமான குணங்கள், தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணங்கள் எல்லாமே எடுத்துக்கிட்டீங்கன்னா தனுசு ராசியை சொல்லலாம். ஒரு பத்து பேரை நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி தனுசு லக்னம் தனுசு ராசிட்ட உண்டு. நாலு பேர் மதிக்கிறாப்புல அந்தஸ்து கௌரவத்தோட இருக்கக்கூடிய நபர்கள் தனுசு ராசி என்பர்கள். அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த அக்டோபர் மாத பலன் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பார்த்தா ஃபுல்லா நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்கோன்னா ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுக்க ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. இப்ப அக்டோபர் மாசம் பேசுறோம்னா உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பாருங்க. லக்ன அடிப்படையில உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது. ஏன்னா நீங்க தனுசு ராசியா இருக்கலாம், ஆனா லக்னங்கள் வந்து எல்லாருமே ஒரே லக்னத்துல பிறக்க முடியாது. நம்ம ஒவ்வொருத்தருமே ஒரு நேரத்துல பிறந்திருப்போம். அந்த அடிப்படையில லக்னங்கள் எந்த பாவத்துல திசை நடத்துறாரு, எத்தனாம் பாவத்துல வந்து புத்தி நடத்துறாருன்னு பாருங்க. எந்த கிரகம் உங்களுக்கு யோகமான கிரகம் பாருங்க. இதை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, ஒரு கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீ சொல்லக்கூடிய பொது பலன் எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்ததே தனுசு ராசிக்காரங்க தான். இது எல்லாமே ஒரு பொது பலனா பாருங்க. இப்ப கிரகம் இப்ப எங்க எங்க சஞ்சாரம் செய்வோம். அப்ப உங்க பொதுவா பாருங்க, ஒரு ராசில இருந்து மூணாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. கும்பராசியில நாலாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. மீன ராசியில அடுத்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ரிஷப ராசியில ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அதாவது மிதுன ராசியில அடுத்து பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல சூரியன், கேது, புதன் ஒரு மூணு கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க கன்னிகா ராசியில. பதினோராம் இடத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சூரியனும் புதனும் சேர்ந்து பெயர்ச்சியாகி பதினோராம் பாவத்துக்கு வந்துருவாங்க. பத்தாம் தேதி புதன் பகவான் வருவாரு அக்டோபர் பத்துல. அக்டோபர் பதினேழாம் தேதி சூரிய பகவான் பெயர்ச்சியாகி பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துக்கு வந்துருவார் தனுசு ராசியை பொறுத்தவரை. சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் பாவத்துக்கு போறார், அதாவது பன்னிரெண்டாம் தேதி அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம். அதே மாதிரி செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னா எட்டாம் பாவத்துக்கு வந்து நீசமாகிறார். கடகராசியில பொதுவாக வந்து நீசமாகிறார் செவ்வாய் பகவான். இதான் அந்த மாசத்துடைய கிரகத்துடைய அமைப்பு கோள்கள். என்னை பொறுத்தவரையும் பாருங்க, தனுசு ராசியை பொறுத்தவரை ஆறுல குரு இருக்கிறாரு அப்படிம்பாங்க. ஆறாம் இடத்துல குரு. ஏன்னா அந்த குரு பயிற்சியிலேருந்து சில பேருக்கு அந்த ஒரு அச்சம் இருக்கு. ஆறாம் இடத்துல குரு போயிட்டாரே, நோயை கொடுப்பாரா, எதிரியை கொடுப்பாரா, கடனை கொடுப்பாரா, பகையை கொடுப்பாரா, பிரச்சனையை கொண்டாந்து வரா அப்படின்னு தான் ஒரு மனக்குழப்பம் இருக்குது.
அந்த குழப்பம்லாம் இப்ப நீங்கிரும். அந்த குழப்பங்கள்லாம் இருக்காது. இனிமே நிறைய நல்ல பலனை என்னை பொறுத்தவரையும் பார்க்கலாம். ஏன்னா அவர் போகக்கூடிய நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம் போறாரு. மிருகசீரம் செவ்வாயுடைய கால்களை போறாரு. ஐந்தாம் வீட்டு அதிபதி பஞ்சாமாதிபதி சாரத்துல போறதுனால இனிமே கெட்ட பலன் இருக்காது. ஏன்னா நிறைய பேருக்கு எதிரி, பகை, பிரச்சனை, கடன், வேலையில கலகங்கள், உத்தியோக ச சரியில்லாத அனுகூலங்கள், கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத தன்மைகள், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் தடைப்படுறது, இடப்பிரச்சனை, பூமி பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தவங்க யாருன்னா தனுசு ராசிக்காரங்க தான். நிறைய பேருக்கு திருமணம் தள்ளி தள்ளி போகிறது, திருமணம் பேசி கிட்ட போறது, எல்லாமே தள்ளி தள்ளி போறது. போன வருஷம் ஏப்ரல்ல இருந்து பாருங்க, இது மாதிரி நிறைய ஒரு தடைகளை கண்டிப்பா பார்த்துருப்பாங்க. குடும்ப ரீதியில ஒரு கலகங்கள், ஒரு போட்டிகள், போராட்டங்கள், தடைகள், இதெல்லாமே பார்த்தவங்க யாருன்னா தனுசு ராசிக்காரங்க தான். எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை கொடுத்தார். இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சின்ன ஒரு பிரச்சனையை கொடுத்தாரு. பெருசா எதுவும் சாதிக்க முடியல. படிப்பா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், எல்லா விஷயத்திலையும் பாருங்களேன் ஒரு சிறிய ஒரு தடைகளை கொடுத்தாரு. இனிமே அந்த தடைகள் உடையக்கூடிய நேரம் தான் என்னை பொறுத்தவரை. இனிமேல் நல்ல ஒரு பலனா பார்க்குறேன். ஏன்னா பதினோராம் இடத்துல சூரிய புத ஆதித்ய யோகம் பயங்கரமா இருக்கு. லாபத்துல சூரியன் வர்றாரு. ஏன்னா உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் பத்தாம் வீட்டு அதிபதியும் சேர்ந்து பதினோராம் இடத்துல இருப்பது மிக சிறப்பு. என்னை பொறுத்தவரை முதல் பலன் என்ன சொல்லுவோம்னா, நிறைய பேருக்கு வேலை கிடைக்கலையா, வெளிநாடு வெளியூர்ல வேலை கிடைக்கலையா, நிறைய பேர் வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்ப்பீங்க, அவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய நேரத்தை இப்ப அமைச்சு கொடுப்பாரு. வெளிநாடு வெளியூர்ல உள்ளவங்களுக்குலாம் வேலை உத்தியோகம் ப்ரமோஷன் நிறைய அடையக்கூடிய நேரம் வரும். அதே மாதிரி இங்கே வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் பாருங்க, வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் இப்ப கிடைக்கும். வேலை கிடைக்காத அனைவருக்குமே இந்த அக்டோபர் மாசத்துல கண்டிப்பா பதினேழாம் தேதிக்கு அப்புறம் வேலை உத்தியோகம் நிரந்தரமா அனுகூலமா வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன் இருக்குன்னா என்ன காரணம் நான் சொல்லிடுறேன். ஆறாம் வீட்டுல குரு இருக்கிறாரு, பன்னெண்டாம் இடத்துக்கு சுக்கிரன் வர்றாரு. ஏன்னா வேலைக்குள்ள கிரகம் எதுன்னா ரிஷபராசி தான் சொல்லணும். இதுல ரிஷபத்துல குரு இருக்கும்போது அந்த குருவை இந்த ஆறாம் வீட்டு அதிபதியை சுக்கிர பகவானை பார்க்கிறாரு பாருங்க. ரிஷபராசிய அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அந்த சுக்கிரன் வந்து குருவை பார்க்கிறாரு. அப்ப வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்கறவங்க வேலை இடத்த மாத்துறது, இங்கே வேலையில தேரக்கூடிய எல்லாத்துக்குமே பாருங்க வேலை உத்தியோகம் நிரந்தரமாக அமைப்பு அமைச்சு கொடுப்பார். இதுக்கு முன்னாடி வேலை உத்தியோகத்துல ஒரு பிரச்சனை, கலகம், போட்டி, போராட்டம், எதிரி, பகை, மேலதிகார பிரச்சனை, ஏதாச்சும் சின்ன சின்ன வாக்குவாதம் இந்த ஒரு மாசம் நிறைய தடையில பார்த்துருப்பாங்க. இனிமே பார்க்க மாட்டாங்க. நிரந்தரமான வேலை உத்தியோகத்துல அனுகூலங்கள், ப்ரொமோஷன்கள் எல்லாமே தேடி வர்றதுக்கு துலா ராசி என்ன என்னை பொறுத்தவரை தனுசு ராசிக்கு சூப்பரா இருக்கு. ஏன்னா அந்த சுக்கிர பகவான் பாக்குறதுனால இப்ப வீடு கட்டுறது வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள் நிறைய பேருக்கு அனுகூலமா அமைச்சு கொடுப்பாரு. இப்ப எதிர்பார்க்காத அளவுக்கு வண்டி, வாகனம், வீடு, பூமி சார்ந்த விஷயம், கடன் வாங்கியாச்சும் நம்ம வீடு கட்டணும் அப்படிங்கிற எண்ணத்தை தூண்டு வரும். ஏன்னா அவர் குருவே செவ்வாயோட காலுக்கு போறதுனாலதான் நீங்க வீடு கட்டுவீங்கன்னு நான் சொல்றேன். இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ பூமியோ மாற்றக்கூடிய யோகம் வருது. வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். நான் சொன்னேன்ல, எதிரி, பகை, கோர்ட்டு கேஸு, வழக்கு பிரச்சனை ஏன் முடிவுக்கு வரும்னா, ஏழாம் வீட்டு அதிபதி வழக்கு காரகர் புதன் தான் இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட கிரகம். அது பாருங்க, உங்களுக்கு பத பாக்யாதிபதி சூரியனோட சேர்ந்து பதினோராம் இடத்துல இருக்கும்போது அந்த வழக்கு பிரச்சனை முடிவாகி நல்ல ஒரு அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. திருமண பேச்சுக்களை பேசி திருமணங்கள் நிறைய பேருக்கு கைக்கூடி வரும். திருமண தடைகள் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நல்லா இருக்கும். சந்தோஷமா சுகபோகமா திருமண வாழ்க்கையில வாழக்கூடிய நேரம் நிறைய பேருக்கு வருது. கணவன் மனைவிக்குள்ள திருமணத்துல நல்ல ஒரு அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. காதல் திருமணமா இல்லை இரண்டாவது திருமணமா குழந்தை பாக்கியமா இது எல்லாமே தனுசு ராசிக்கு இப்ப கிடைக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வரும். தொழில்ல மிகப்பெரிய லாபத்தை பார்க்கலாம். நீங்க ஜாதகத்தை மட்டும் பாருங்க, எல்லாம் ஆறுல குரு இருக்காருன்னு பயப்படாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்ப நல்ல யோகங்கள் இருக்குது. அதே மாதிரி கமிஷன் ஏஜென்சி, மருத்துவ ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட்டிங், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வெளிநாடு வெளியில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பிறகு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. பொதுமக்கள் ஒரு நல்ல பேர் கண்டிப்பா உண்டு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. ஸ்போர்ட்ஸ் லைனு, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கு எல்லா விஷயமும் நல்லா அனுகூலமா இருக்கும். இப்ப நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் இந்த யோகனா இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா வெற்றி நிச்சயமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பதினொன்னு கூடையவர் சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வந்து உங்க ராசி அதிபதியை பார்க்கறதுனால வெளிநாடு வெளியூர் உள்ளவங்களா லாட்ரி யோகங்கள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. இப்ப நட்சத்திர ரீதியா பலன் பார்த்தோம்னா அவருடைய முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க. எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எதுலையுமே விடாம முயற்சி பண்ணுவாங்க. எல்லா விஷயத்திலும் சரி விடாம முயற்சி பண்ணுவாங்க. ஒரு இயற்கையான ஞான அறிவு எப்போதுமே உங்கள்கிட்ட இருக்கும். நீங்க எந்த வேலை கொடுத்தாலும் சரி ஒரு ஞான அறிவு உங்கள்கிட்ட அதிகமா உண்டு. பார்க்காம எந்த வேலையும் பார்ப்பாங்க. ஒரு வேலையை பார்த்துட்டாங்கன்னா அதை கரெக்டாக அதை செய்யக்கூடிய பக்குவமான குணம் மூலநட்சத்திரக்காரத்தை கண்டிப்பா இருக்கும். எந்த வேலையும் உங்க சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. மருத்துவத்துறை, ஆன்மீகம், ஆஹ் அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வாகன பிஸ்னஸ், நெருப்பு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் வேலை, இது எல்லாமே பாருங்க. கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் வேலை எல்லாமே பாருங்க, பயங்கரமா சிந்திப்பாங்க. இவங்க எல்லாமே எதிர்காலம் பாருங்க சூப்பரா இருக்கு. தொழில், அந்தஸ்து, கௌரவம், பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், அரசாங்கம் மூலம் அனுகூலம், அரசியல்வாதி மூலம் அனுகூலங்கள், ஆன்மீக சிந்தனைகள், வேலை உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரமோஷன்கள் எல்லாமே தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. இனிமே எந்த தொழில் எடுத்தாலும் தொழில லாபங்கள், முன்னேற்றங்கள், உங்களுக்கு லாபம் வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அடுத்து புராணத்துல பிறந்தவங்க இதுலையுமே ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க. குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. இவங்க எப்போதுமே சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க. அதாவது புராணத்துல பிறந்துட்டா ரொம்ப குடும்பம் குடும்பம் ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. இனிமே பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. லாபம், வருமானம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயம், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், இதெல்லாமே கைகூடி வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் சார்ந்த விஷயம், இப்போ வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே சூப்பரா வருது. என்னை பொறுத்தவரையும் இனிமே எந்த ஒரு தடைகளும் நான் உங்களுக்கு சொல்ல மாட்டேன். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா நீங்க பார்ப்பீங்க. எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திராடத்துல பிறந்தவங்க இதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. ஒரு தைரியமான குணம் இருக்கும். அரசியல் ஃபீல்டு இதெல்லாம் பாருங்க நிறைய பேர் இருப்பாங்க. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாட்டோட வாழக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த உத்திராடத்துல பிறந்தவங்க தான். உத்திராடத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை, கெப்பாசிட்டி இப்ப வருது. பதினோராம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா பட்டம், பதவி, படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், அரசாங்க வேலை சார்ந்த விஷயம், அரசு மூலம் அனுகூலங்கள், நிறைய ஒரு மாற்றங்கள் இப்போ நிறைய தேடி வருது. நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். அரசியல்வாதிகள்லாம் சூப்பரா இருக்கும். எந்த காரியம் இடத்துல உங்களுக்கு வெற்றி வரும். திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். தொழில் சார்ந்த விஷயத்துல லாபத்தை பார்ப்பீங்க. கொஞ்சம் சூரியன் நீசமாகும் போது இந்த காலகட்டத்தில் பார்த்துங்க கொஞ்சம் எதுலையுமே ஜாமீன் போடுறது, இதுல கொஞ்சம் கவனமாக இருப்பது மற்றபடி நல்லது. மற்றபடி எல்லா காரியமும் உங்களுக்கு வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய அக்டோபர் மாத பலன் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.